ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா dhanush அண்ட் aishwarya ரஜினிகாந்த் இவங்களுடைய divorce க்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் இப்போ பரவலாக பேசப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயம் என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா dhanush அண்ட் aishwarya இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பிரபலத்தோட பிள்ளைங்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப நல நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு divorce வேணும் அப்படின்ற விஷயத்துக்காக. அது மட்டும் இல்லாமல் 2004 காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க தான் நம்மளுடைய dhanush அண்ட் aishwaryaன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களுக்கு divorce வேணும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க. dhanush வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஐஸ்வர்யாவோட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது dhanushக்கு வந்து நிறைய பெண்களுடைய ஆஃபர் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து என்னோட சொத்துலையும் எங்கே பங்கு கேட்டுருவாரோ அப்படின்ற விஷயத்துக்கு பயந்து தான் நான் divorce அப்ளை பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரவலான நியூஸ் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் dhanushும் இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய சர்ச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக மாட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். aishwarya வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக dhanushோட இதுக்கப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியாது, பட் இருந்தாலும் நான் வந்து சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற வகையில் வேணால் நான் இவர் கூட வாழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக லிவிங் டுகெதர் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி இப்போ புதுசாக சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எந்த அளவுக்கு வேணாலும் இருந்துக்கலாம், பட் இருந்தாலும் இவங்க divorce ஆகியும் பிரிஞ்சும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி எங்களால் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி புது புது விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வாழ்கிறதுக்கு இப்படிலாம் வாழலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா dhanush கிட்ட கண்டிப்பாக divorce நான் வாங்க போகிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லி தான் ஒரு மனதோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு divorce வந்து வாங்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். dhanushும் ஐஸ்வர்யாவும் அக்டோபர் 7ஆம் தேதி குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் உங்களுக்கு divorce கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய சொந்தங்களாகட்டும் இவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே இவங்க சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. பட் இருந்தாலும் ஐஸ்வர்யாவும் dhanushும் இந்த ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்காங்க. கண்டிப்பாக எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து சர்வே பண்ண முடியாது, பட் இருந்தாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப்பில் வேணால் நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு aishwarya தரப்புலேருந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்களாம். இதுக்கு காரணம் இவங்க சொல்கிறது ஒன்று சொத்து ரீசன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நிறைய பெண்களுடைய ஆஃபர் இருக்குது, ஸோ இதனால் என்னால் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவங்களுடைய பசங்களுடைய ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக இவங்க யோசிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப்லையும் நாங்கள் இருப்போம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வரப்போகிற நாட்கள் எப்படியெல்லாம் இருக்க போது எப்படியெல்லாம் சர்வே பண்ண போகிறாங்க, இன்னும் என்னென்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்கன்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக அப்டேட் பண்ணுறேன்.